ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். நம்மளுடைய Nakkeeran T N P S C YouTube சேனலில் T N P S C group two group ஃபோருக்கு தமிழுக்கு ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. ஏற்கனவே டெஸ்ட் எயிட் வரைக்கும் நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இன்றைக்கி test number nine, eighth third டேர்ம்லேருந்து மொத்தம் ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் உங்களுக்கு டெஸ்ட்டு. இதற்கான question paper, answer key, Google form link, அதாவது மார்க் அப்லோட் பண்ணுற கூகுள் ஃபார்ம் லிங்க் மூணுமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நீங்கள் டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் அட்டன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஆன்சர் கீ வச்சு செக் பண்ணிவிட்டு கூகுள் ஃபார்ம் லிங்க்கில் மறக்காமல் எவ்வளோ கொஸ்டின்ஸ் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத அப்டேட் பண்ணிடுங்க. அப்டேட் பண்ணிட்டீங்கன்னா ஒன் ஆர் டூ டேஸில் உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட்டும் கொடுத்துரும். ஓகேங்களா? ஸோ அந்த டெஸ்ட்டு அட்டன் பண்ணி முடிச்சுட்டு டெஸ்ட்டுக்கான ஃபீட்பேக் கண்டிப்பாக கொடுங்க கீழே கமெண்டில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் தமிழுக்கு சிலபஸ் வைஸ் டெஸ்ட் பேட்ச் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிப்ரவரி மூணாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். தமிழுக்கான அந்த சிலபஸ் வைஸ் டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதற்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், பாருங்கள். தமிழ் புதிய புத்தகம் பழைய புத்தகம் ரெண்டு கம்பைன் பண்ணி உங்களுக்கு சிலபஸ் வைஸில் இருக்கும். அந்த டெஸ்ட் பேட்ச் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஃப்ரீ டெஸ்ட் எப்படி உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதே மாதிரி அந்த தமிழ் சிலபஸ் வைஸ் டெஸ்ட் பேட்சும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதற்கான ஷெடியூல் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்து அப்படின்னா நம்மளுடைய டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.